ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஆயிரக்கணக்கான வருஷமான கோயிலையும் எங்கள் அப்பாவோட சொந்த ஊரையும் பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம். வாங்க, இன்றைக்கி நம்ம எந்த கோயிலுக்கு போகிறோன்னா மாவூற்று வேலப்பர் கோயிலுக்கு தான் இன்றைக்கி போகிறோம். இங்கே என்ன சிறப்புன்னு கேட்பீங்க. என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, மாமரத்துலேருந்து வற்றாத ஒரு ஊற்று ஊறுது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கிரவுண்டு தான் எங்கள் அப்பா சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா விளையாண்ட கிரவுண்டு. மொதல் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தாவோட ஊருக்கு போயிட்டு எங்கள் தாத்தா பாட்டி எங்கள் பெரியம்மா பெரியப்பா எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிட்டு நம்ம நாங்கள் கோயிலுக்கு போகிறோம். நாங்கள் ஒட்டன்சத்திரத்துலேருந்து வந்தோம். நீங்கள் இந்த மாதிரி கோயிலுக்கு போகணுன்னு நினச்சிங்கன்னா தேனியிலேருந்து ரூட்டு போகும். அதை பார்த்து நீங்கள் மாவூற்று வேலப்பர் கோயிலுக்கு போகலாம். நாங்கள் காலையில் நாலு மணிக்கே கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆகுது. குமுளிக்கே இன்னும் ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் கூடலூர் இருக்குது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கூடலூர் தான் போகிறோம். அங்கே தான் எங்கள் தாத்தா பாட்டி ஊர் இருக்குது. நம்ம போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டோம். இதான் பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் தோட்டம். காலையில் ஏழு மணிக்கே நிறையா பேர் பார்த்தீங்கன்னா வேலை செய்ய வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து தான் நிறையா கிரேப்ஸ் மற்ற ஊருக்கு போகுது. நம்ம கூடலூருக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். அங்கிட்டு போனால் பைபாஸு, இங்கிட்டு போனீங்கன்னா கூடலூருக்குள்ளே போகும். கம்பம் கூடலூரில் தான் பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டி வீடு இருக்குது. ஃபஸ்ட்டு போயிட்டு எங்கள் தாத்தா பாட்டியை பிக்கப் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு காலை உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் கோயிலுக்கு கிளம்பலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க பார்க்கலாம், தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. நாங்கள் எங்கள் பாட்டி வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். இப்போ எங்கள் பாட்டி வீட்டு மாடியில் தான் நிற்கிறேன் நான். வாங்க எங்கள் பாட்டியும் தாத்தாவும் காமிக்கிறேன். சுற்றி பாருங்கள், ஃபுல்லாமே மாடி வீடு தான். நடுவில் எங்கள் தாத்தா பாட்டி வீடு இருக்குது. நாங்கள் எங்கள் தாத்தா பாட்டி வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ பார்த்திங்கன்னா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி எது கோயிலுக்கு போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் எங்கள் தாத்தாவுக்கு பார்த்திங்கன்னா மொட்டை அடிக்கலான்னு தான் கோயிலுக்கு போகிறோம். வேலப்பர் கோயில் பார்த்திங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் போட்டிருக்கு. இந்த மாதிரியே பார்த்திங்கன்னா ஒரு டூ வே ரோட்டில் நம்ம உள்ளே போயிட்டே இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. நல்ல இயற்கையான இடமா இருந்துச்சு. ரெண்டு பக்கமும் மரம் இருந்துச்சு. அதனால் ரொம்ப குளிர்ச்சியாக நிழலாக ஒரு இருந்துச்சு. நம்ம கோயில் பக்கத்தில் நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன். நிறையா கார்லாம் வருது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலில் நெருங்கிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் வசதியெலாம் இருக்குது. நிறையா காரு நிறையா பைக் இருக்குது. இன்றைக்கி தை அமாவாசை, அதனால ஸ்பெஷல் பஸ்லாம் நிறையா விட்டுருக்காங்க. பத்து நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. கார் பார்க்கிங் பார்த்திங்கன்னா நிறையா தான் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ் இருக்காங்க. ஏன்னா பஸ்ஸு வந்து திரும்பணும்ல, அதனால பார்த்தீங்கன்னா பார்க்கிங் அதிகமாக பண்ணுறதுனால ரொம்ப டிராஃபிக் ஆயிரும். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா மாமரத்துலேருந்து வற்றாத ஒரு ஊற்று ஊறிக்கிட்டு இருக்குது. அதனால் இந்த கோயிலோட பேர் பார்த்தீங்கன்னா மாவூற்று வேலப்பர். வேலப்பர்னாலே உங்களுக்கு தெரியும், வேலப்பர்னாலே முருகன் தான். இந்த கோயில் பார்த்திங்கன்னா பழனி மாதிரி தான், படியேறி தான் போகணும். படி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு படி தான் இருக்குது. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் தான் பூசை செஞ்சு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே கிடைக்கும். சாப்பிட்ற ஐட்டமும் சரி, பூஜை ஐட்டமும் சரி, எல்லாமே கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா கருப்பண்ணசாமி கோயில் இருக்குது.
வடை வைக்கிறாங்க, பொரி வைக்கிறாங்க, எல்லாமே இருக்குங்க இந்த கடையில்.
எங்கள் தாத்தாவை கூப்பிட்டுட்டு மொட்டை அடிக்க போயிட்டுருக்கோம்.
இந்த கோயிலுக்கு முன்னாடி இங்கேருந்து அந்த படி ஏறுற வரைக்கும் போகிறதுக்குள்ளே எல்லா கடையுமே இருக்குது. படி ஏறிட்டோம்னா பார்த்திங்கன்னா பூஜை ஜாமான் ஐட்டம் தான் இருக்குது. அது இல்லாமல் குழந்தைகளோட கிச்சன் ஐட்டம், குழந்தைகள் விளாட்ற கிச்சன் ஐட்டம் நிறையா இருக்குது. அது இல்லாமல் குழந்தைகளோட பொம்மை ஐட்டமும் நிறையா இருந்துச்சு. நாங்கள் அந்த கடை ஓரமாக போயிட்டே இருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு பஞ்சு மிட்டாய் கடையை பார்த்தோம். எங்கள் தம்பி பார்த்திங்கன்னா அண்ணா ஒரு பஞ்சு மிட்டாய் வாங்கலாம்னு சொன்னால் சரின்னு சொல்லிட்டு பஞ்சு மிட்டாய் வாங்கி சாப்பிட்டோம். எங்கள் தாத்தாவுக்கு பார்த்திங்கன்னா மொட்டை அடித்தோம். எங்கள் தாத்தா வந்து ரொம்ப நாள் ஆசைப்பட்டார், அது வந்து இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. மேலேருந்து மாவூற்று வேலப்பர் கோயிலேருந்து அந்த தண்ணி வந்து கீழே வருது. அது பார்த்திங்கன்னா ஒரு ஓடையாட்டம் கீழே வருது. இந்த பாருங்க, தண்ணி வந்து பியூராக இருந்துச்சு. நான் மேலே போய் உங்களுக்கு பியூராக காட்டுறேன்.
மொட்டையெல்லாம் அடித்து முடிச்சுட்டு நாங்கள் மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். சும்மா முந்நூறு படி தான் ஃப்ரெண்ட்ஸ், சருன்னு ஏறிட்டு வந்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குகை கோயிலும் இருக்குது. இங்கே பண்ணியிருக்க ஆர்ச்செல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது.
இன்றைக்கி தை அமாவாசைன்றனால நிறையா கூட்டம் வந்துருந்துச்சு. அங்கே ஒரு ஆர்ச்சில் பார்த்திங்கன்னா சிவன் பார்வதி அவங்க குடும்பத்தோடு இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகான ஆர்ச்சுன்னு. அங்கேருந்து நம்ம வந்தோம். அங்கே பாருங்கள் செம்மையான கூட்டமாக இருக்குது. நம்ம மலைக்கு அடிவாரத்துலேயே பார்த்திங்கன்னா இவ்வளோ கூட்டமாக இருக்குது. மலைக்கு மேலே போனோம்னா எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நீங்களே நினச்சி பாருங்கள். மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா சமதளமாக வந்தோம். இப்போ தான் படி ஏற ஆரம்பிக்கிறோம். நீங்கள் பூஜை பொருட்கள்லாம் எதுவும் வாங்கிட்டு வரவே தேவையில்லை. இங்கேயே பார்த்திங்கன்னா எல்லா பூஜை பொருட்களும் இருக்குது. நம்ம போக போக பார்த்திங்கன்னா நிறையா பேர் வர ஆரம்பிக்கிறாங்க. நம்மளுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நிறையா பேர் போய் சாமி தரிசனம் பார்த்துட்டு வந்திருக்காங்க. நம்மளும் பூஜை ஜாமான் வாங்கிட்டோம். இங்கே ஒரு குகை இருக்குது, வாங்க அந்த குகைக்குள்ளே போயிட்டு வருவோம். உள்ளே பார்த்திங்கன்னா உள்ளே போகும்போதே ஒரு செம்மையான ஒரு தெய்வீகமானது இருக்குது. குகை பார்த்திங்கன்னா மேலே போயிட்டே இருக்குது. வாங்க, எனக்கும் ரொம்ப ஆர்வமாக இருக்குது, உள்ளே போய் மேலே என்னதான் இருக்குன்னு பார்ப்போம். நீங்களும் உங்கள் குடும்பத்தோடு வந்து இந்த கோயில் தரிசனம் பண்ணிட்டு போங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். கோயில் பக்கத்தில் வந்தோடனே இங்கே ஒரு அழகான சிலை இருந்துச்சு. நானும் என் தம்பி ஃபோட்டோ எடுத்தோம். அதுக்கப்புறம் மேலே வந்துட்டோம். நாங்கள் பார்த்திங்கன்னா எங்கள் மூணு பெரியப்பா, எங்கள் தாத்தா பாட்டி, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் தம்பி எல்லாத்தோடு தான் இன்றைக்கி வந்தோம். நாங்கள் ஃபேமிலியாக வந்தோம். அதே மாதிரி நீங்களும் ஃபேமிலியாக வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு போங்க.
நம்ம கோயிலை ரீச் பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா செம்மையான கூட்டமாக இருக்குது கோயிலுக்குள்ளே. இங்கே எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா முதற் கடவுளாக விநாயகர் இருக்காங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா மாவூற்று வேலப்பர் கோயில் இருக்குது.
முதற் கடவுளான விநாயகருக்கு எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா மலை தான். மலைக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் மாவூற்று வேலப்பர் கோயில் அமைஞ்சிருக்கு. மாவூற்று வேலப்பர் கோயிலில் இந்த மாமரத்துலேருந்து ஊற்று வர இடத்த நம்ம போய் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். இந்த இடத்துல தான் அந்த ஊற்று வருது. ஒரு மாமரத்து வேர்லேருந்து அந்த ஊற்று வந்து உருவாகி கீழே வரைக்கும் தண்ணி போகுது. நானும் பார்த்தீங்கன்னா இங்கே சாமி கும்பிட்டுட்டு நானும் தலைக்கு தண்ணி தெளிச்சுட்டு வந்துட்டேன்.
கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. இந்த கோபுரத்தில் தான் கோயில் இருக்குது, மாவூற்று வேலப்பர் கோயில். இதுதான் அந்த மலையோட உச்சி மேலே அந்த கோயில் இருக்குது. இங்கிட்டு போனால் ரைட் சைடு போனால் அந்த கோயில். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட்டு. கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, அதனால் வீடியோ என்னால் எடுக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து நிறையா பேர் போயிட்டாங்க. வீடியோ எடுக்கக்கூடாதுன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு மெயின் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சைடு போனோம். அதே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஹைட்டான ஒரு இடத்துல ஏறி பாறைக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலையும் போய் வாங்க தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அப்போ நான் எங்கள் தம்பி கூட ஒரு ஃபோட்டோ எடுத்தேன்னு சொன்னேன்ல, அந்த கோயில் இங்கே தான் இருக்குது. அதை உங்களுக்கு பிக் பண்ணி காமிக்கிறேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.